ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி கடலை பருப்பு, ஒரு கைப்பிடி பாசி பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி தக் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்குங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அது கூடவே மூணு பூண்டு கொஞ்சம் சீரகம் வச்சு நல்லா சதைச்சி எடுத்துக்கிடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வேக வச்ச பருப்பை எடுத்து அதில் கொட்டி நல்லா கிளறி விடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது கூடவே கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வரணும், இந்த மாதிரி வரணும். இதுக்கப்புறம் அந்த திக்கானோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். புடலங்காய் கூட்டு ரெடி.